siragadikka aasai serial ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம மீனாவுக்கு ஊர்ல போன இடத்துல தான் ஏதோ ஒன்று ஆயிருக்கு அப்படின்னு முத்து டிசைட் பண்ணிடுறாப்புல. இப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் மீனா இப்படி இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஊரில் நடந்த விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அங்கே வர்ற ஸ்ருதி வந்து அப்படின்னா மீனாவை அழைச்சிக்கிட்டு போயிட்டு ஒரு டாக்டர்கிட்ட கவுன்சிலிங் கொடுப்போம், கவுன்சிலிங் கொடுத்தாவே இந்த பிரச்சனை தீந்துரும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதி ஐடியா கொடுத்த உடனே ஆமாம் இதுதான் கரெக்டாக இருக்கும், டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போயிட்டு கவுன்சிலிங் கொடுத்தா மீனாவுக்கு சரியாயிடும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. இதை கேட்ட உடனே ரோகிணி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மீனாவை ஒரு சைக்காரி சைக்காட்டிஸ்ட் டாக்டர்கிட்ட அழைச்சிக்கிட்டு போனால் அன்னியன் படத்தில் மாதிரி உட்கார வச்சு மீனா கிட்ட இருந்து உண்மையை கறந்துட்டாருன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரோகிணி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.